வணக்கம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கொய்யா வலுவாக இருக்கும். நல்ல ஒரு ஆப்பிள் கொய்யா பார்த்தீங்கன்னா எத்தனை தண்டி இருக்கும். ஆனால் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். மஞ்சளெல்லாம் பழுக்காது, மஞ்சளெல்லாம் பழுக்காது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எங்கள் மாப்பிள்ளை வந்து எங்கள் வீட்டில் எங்கள் மாமா பையன் வந்திருந்தார். எங்கள் வீட்டுக்கு கொய்யா பழம்லாம் வேணும்டா, ஒரு 2 பழம் கொடுறா அப்படின்னு. ஆ, நாங்களே இன்னும் சாப்பிடாம இருக்கோம், உனக்கு எப்படி கொய்யா பழம் தருவோம் அப்படின்னோடனே, இல்லைன்னோம்னா டக்குன்னு போயிட்டா அப்படி. அப்புறம் அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். போனோம்னா அவர் சொன்னாப்புல, என்ன மாப்பிள்ள இளநீலாம் நிறையா இருக்குது போல இருக்குது, ஒரு இளநீ ஒன்று பறித்து கொடுங்க. என்ன நினச்சாப்புலன்னு தெரில, எப்போதுமே கொடுக்க மாட்டாப்புல. உனக்கு வேணுங்கிறத ஏறி பறிச்சுக்க. என்ன என்ன இப்படி ஒரு மாதிரியா ஏறி பறிச்சுக்க சொல்கிறாப்புல என்ன அப்படின்னா, சரி நமக்கு இளநீன்னா கொஞ்சம் சத்து தானே காலையில் அப்படின்ட்டு இளநீல போய் ஏறுறேன். பார்த்தா மேலே செங்குலை கூடு கட்டிடுது. இளநியை தொட்டோம்னா இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் போடுது. அங்கேருந்து மடார்னு குதிச்சு ஒடியாந்துட்டேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு இவன் ஏன் ஏற சொன்னேன் அப்படின்னு. ம்.